சினிமா மேல இருந்த மோகத்தால கல்யாணத்தை தள்ளி போட்ட நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? ஆன்டி வயசுல தான் லவ் மேரேஜே நடந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காஜல் அகர்வால். மோதி விளையாடு அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமான காஜல் அகர்வால் தளபதி விஜய் கூட ஜில்லா துப்பாக்கி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம tamilcinemaல ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட நம்ம தமிழ்ல இருந்த எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் ஜோடி போட்டு இவங்க நடிச்சாங்க. அதனால இவங்களோட ஃபேன் பேஸ் செமையா ஏறிக்கிட்டே இருந்துச்சு. இவங்களுக்கு சூப்பரா டான்ஸ் ஆட வரும். இதனாலே இவங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய மக்கள் அதிகமாயிட்டாங்க. அந்த டைம்ல இவங்களும் கல்யாணத்தை பத்தி சுத்தமா யோசிக்கல. ஆனா ஒரு டைம்ல இவங்களோட மார்க்கெட் அப்படியே குறைய தொடங்கிச்சு. இவங்க தேர்ந்தெடுத்து நடிச்ச படமும் சரியா போகல. இதுக்கு மேல லேட் பண்ண வேணாம் அப்படின்னு ரொம்ப வருஷமா இவங்க லவ் பண்ணிட்டு இருந்த கௌதம் கிச்சிலு அப்படின்ற பையனை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு வயசு முப்பத்தி நாலு. இவங்களுக்கு இப்ப குழந்தை பிறந்து செட்டிலும் ஆயிட்டாங்க. பார்க்கலாம் இந்தியன் டூ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கா இருக்குதான்னு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமீரா ரெட்டி. கண்டிப்பா இவங்களை மறந்திருக்க மாட்டேங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. வாரணம் ஆயிரம், வெடி, வேட்டை ஆகிய திரைப்படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. சமீரா ரெட்டி நம்ம தமிழை தாண்டி தெலுங்குல ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்திருக்காங்க. நம்ம தமிழ்லயும் அவங்க இன்னும் கொஞ்சம் படங்கள் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களோட மார்க்கெட்டை ஏத்தி இருக்கலாம். அக்ஷய் வர்தே அப்படின்ற ஒருத்தரை இவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே சினிமா விட்டு ஒதுங்கிட்டாங்க. அப்பப்போ சோசியல் மீடியால போட்டோஸ், வீடியோஸ் போட்டுட்டு இருப்பாங்க. இப்ப பியூட்டி டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரேயா சரண். சிவாஜி, அழகிய தமிழ் மகன், கந்தசாமி இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா ஸ்ரேயாக்கு நம்ம tamilcinemaல ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு. பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருப்பாங்க. சோ அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டே இருந்தாங்க. ஜெயம் ரவியோட மலை அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க அறிமுகமானது. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களுக்கு எந்த ஒரு பட வாய்ப்பு வராததுனால இதுக்கு மேல லேட் பண்ண வேணாம் அப்படின்னு ரஷ்ய டென்னிஸ் வீரரான ஆண்டனி கொஸ்டிவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஆனா அப்பவே அவங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு. இப்ப எப்படியுமே நாற்பது ஆயிடுச்சு. ஆனா பாக்குறதுக்கு அந்த மாதிரி இல்லல்ல, இன்னுமே இளமையா தான் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். மலையாள நடிகையான அசின் தமிழ்ல சூர்யா கூட கஜினி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு நல்ல பேரை வாங்கினாங்க. நம்ம tamilcinemaவோட முன்னணி நடிகையே அசின் தான் சொல்ற அளவுக்கு அவங்களோட மார்க்கெட் ஏறிக்கிட்டே போச்சு. உள்ளம் கேட்குமே, மஜா, காவலன் இந்த மாதிரி படங்கள் அடுத்தடுத்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நம்ம tamilcinemaல ரொம்ப குறைவான படங்கள் மட்டுமே இவங்க நடிச்சிருந்தாலுமே அசின் சீக்கிரமாவே முன்னணி நடிகையா மாறினாங்க. அதை பயன்படுத்தி இங்கே இருக்காம தேவையே இல்லாம பாலிவுட் பக்கம் போனாங்க. நான் பாலிவுட் ஹீரோயின் ஆக போறேன் அப்படின்னு அங்க போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபிளாப் படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுபடியும் நம்ம தமிழுக்கு வரும்போது அசினை மக்கள் மறந்துட்டாங்க. இதுக்கு மேல லேட் பண்ண வேணாம், நமக்கு சினிமா கெரியர் இல்ல போல அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைக்ரோமேக்ஸ் நிறுவனத்தோட தலைவரான ராகுல் சர்மாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு வயசு முப்பது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்னேகா. புன்னகை அரசி ஸ்னேகா நடிகர் பிரசன்னாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
அச்சம் உண்டு அச்சம் உண்டு அப்படின்ற படத்துல நடிக்கும் போதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. உண்மையாவே ஒரு சூப்பரான கப்பல்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இவங்க கல்யாணம் நடந்துச்சு. அப்போ இவங்களுக்கு முப்பது வயசு. இவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. சினிமாவே வேணாம் அப்படின்னு விலகி தான் இருந்தாங்க. இப்ப கோட் படத்துல ஹீரோயினா ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த படங்கள்ல கண்டிப்பா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நயன்தாரா. நயன்தாரா ஒரு கட்டத்துல கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க லைஃப்ல எக்கச்சக்க லவ் ஸ்டோரி இருக்கு. ஃபர்ஸ்ட் சிம்புவை லவ் பண்ணாங்க, அதுவுமே பிரேக்கப். பிரபுதேவா கூட வாழலாம்னு நினைச்சா அது ஒரு மிகப்பெரிய சோதனையா முடிஞ்சு போச்சு. சரி, இனிமே எதுவுமே வேணாம் தான் நயன்தாரா ஒதுங்கி இருந்தாங்க. ஆனா நானும் ரவுடி தான் படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட டைரக்டரான விக்னேஷ் சிவன் மேல அவங்களுக்கு அறியாம ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. சரி, இதுக்கு மேல டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், அதான் பையனை பிடிச்சி போச்சே அப்படின்னு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இவங்க லவ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நயன்தாராக்கு கல்யாணம் ஆகும்போது முப்பத்தி ஏழு வயசு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமந்தா. ஒரு நடிகையோட கல்யாணம் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்களை வருத்தப்பட வச்சிருக்கு அப்படின்னா அது சமந்தாவோட கல்யாணம் தான். எங்களை விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு சமந்தா பக்கம் விழுந்த இளைஞர்கள் எக்கச்சக்கம். நம்ம tamilcinemaல ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாக சைத்தன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்ப சமந்தாக்கு முப்பது வயசு. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பட் எதிர்பார்த்த மாதிரி லைஃப் யாருக்கு அமையுது? சமந்தாக்கு இப்ப பிரேக்கப் ஆயிட்டு நாக சைத்தன்யா இன்னொரு கல்யாணமே பண்ண போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.